வணக்கங்க, ஜோதிடர் முனியாண்டி பேசுகிறேன். ஈரோடு மாவட்டத்திலேருந்து ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ இந்த அக்டோபர் இருபத்தஞ்சாம் தேதியை நம்ம ஒரு கோர்வையாக கொண்டு போயிட்டுருக்குறோம். அதில் இது அஞ்சாவது வீடியோங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு பத்தாவது மாதம் இருபத்தஞ்சாம் தேதி பிறந்தவங்களோட ஜாதக அமைப்பை இப்போதைக்கு பார்க்கலாங்க. அதை கொஞ்சம் விவரிச்சு இதோட ஜாதகத்தை நான் இதில் போடுறேங்க. அதில் நீங்கள் பார்த்துக்குங்க. உங்கள் ஜாதக கட்டத்துலேயும் அது மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். சரி, நீங்கள் பிறந்தது செவ்வாய்க்கிழமைங்க. செவ்வாய்னாவே கோபம், ரோஷம், எதுலையும் முன்னுரிமை தேடுறது, சரிங்களா? இதிலெல்லாம் உங்கள் ஆர்வம் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு. அன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரம் ஓடிட்டு இருக்குங்க. மிதுன ராசிக்காரங்களாகிய நீங்கள் கு கா சா ஞா அப்படிங்கிற பேர் நாமமெல்லாம் உங்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்பு. இது என்ன பண்ணும் இந்த ராகை பொறுத்தளவுக்கு? ஏன்னா இது சிவனோட நட்சத்திரம், என்றைக்குமே முன்னுரிமையை எதிர்பார்க்கக்கூடியது. இல்லைனாலும் அவங்கள தேடி முன்னுரிமை வரும், அதிலெல்லாம் மாற்றம் இல்லை. எல்லாத்தினாலையும் நீங்கள் பேசப்படுவீங்க, புகழப்படுவீங்க, சரிங்களா? தாழ்ந்தாலும் இது எந்திரிச்சு நிற்கக்கூடிய அமைப்பை இது கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். சரி, இந்த ராகு தசை கொஞ்ச காலம் நடக்குது அப்படின்னு வச்சுட்டோம்னா அதுக்கப்புறம் தசாபுத்தி குரு தசை உள்ளவருங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா சனி தசை உங்களுக்கு நடந்துகிட்ருக்கும். உங்கள் ஜாதக ரீதியாக நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாவே சனி தசை நடக்கும். இந்த சனி தசை நடக்குதுன்னா ஒன்று மிதுன லக்னம், கடக லக்னம், அடுத்தது சிம்ம லக்னம். இந்த மூணு லக்னக்காரங்க மட்டும் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இல்லைங்க சனி நல்லவர், அவர் அந்த நல்ல இடத்துல இருக்கார், அந் அந்த இடத்துல, அதெல்லாம் நமக்கு வேண்டாம், சரிங்களா? எட்டாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் அவங்களுக்கு உண்டான பலனை கண்டிப்பாக கொடுத்தே தீர்வாங்க, சரிங்களா? அதிலெல்லாம் மாற்றம்லாம் கண்டிப்பாக கிடையாதுங்க. ஏன்னா நானும் ஒரு பத்தாயிரம் ஜாதகம் பார்த்தாச்சுங்க. அவங்க அந்த பலனை அனுபவிச்சே தீருவாங்க, அதுக்கு உண்டானது. ஏழையாக இருந்தால் அவனை பணம் இல்லாமல் கஷ்டப்படுத்தும், பணக்காரனாக இருந்தால் அவன் பணத்தை கொடுத்த இடத்துலேருந்து வராது, இல்லைன்னா கடனை வாங்கிட்டு உட்காந்துருப்பான், அப்போனா அவனும் கஷ்டப்படுவான். அதிலெல்லாம் மாற்றமெல்லாம் இல்லை. சனியை பொறுத்தளவுக்கு என்ன ஒரு இது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் பாவம் புண்ணியம்லாம் பார்க்க மாட்டார், பேசாமல் வெட்டி வச்சுட்டு போயிட்டே இருப்பார். அதுதான் அது அவருக்கு உண்டான வேலை, சரிங்களா? அதுக்கு உண்டான பலனை அவர் கொடுத்தே தீர்வார் அப்படிங்கிறது. அப்போனா முடிஞ்ச வரைக்கும் நம்ம நன்மையை செஞ்சுட்டு போயிடலாம். யாரையும் ஏமாற்ற வேணாம், வைக்க வேணாம். தொழிலுக்காக ஒரு பத்து ரூபாய்க்காக நம்ம சொல்கிறோம் வைக்கிறோம் அப்படிங்கிறது அது வேறங்க. ஏன்னா தொழில் வந்து ஏமாத்துறதும் பேசுகிறதும் அது எல்லாமே தர்மம் ஆகிப்போச்சு, சரிங்களா? நம்ம அதை பற்றி வேண்டாம். இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படி சொன்னோம்னா சனியை பொறுத்தளவுக்கு எட்டாம் அதிபதி அவனுக்கு உண்டான வேலையை அவன் செய்வான் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும், சரிங்களா? அது ஒரு பத்தொம்போது வருஷம் அது கொஞ்சம் கஷ்டப்படுத்திட்டு தான் போகும் இந்த லக்கணக்காரங்களுக்கு, அதிலெல்லாம் மாற்றம் இல்லை.
அது முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னு சொன்னோம்னா நம்ம இப்போ நாடி முறைக்குள்ளே வரலாம். இது ஒரு ஆணுக்கு உண்டான பலன் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்குவோம். இவங்களுக்கு முதல் காதல் தோல்வியை கொடுத்து அடுத்த காதலில் வெற்றியை கொடுத்துரும். சில சமயம் இளமையில் திருமணம் பண்ண வேண்டிய சூழ்நிலையை இதுக்கு கொடுக்கும். இது கொஞ்சம் கால சர்ப்பதோஷத்தில் உட்கார்ந்துருக்கக்கூடிய ஜாதகம், அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த கால சர்ப்பதோஷம் என்ன பண்ணும், ஒன்று திருமணம் பண்ண விடாது, இல்லைன்னா இளமையில திருமணம் பண்ணி பிரச்சனையோடு அவங்க பிரிவை கொடுத்து அவங்க வாழ வெட்டியாக உட்காந்துட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது. இது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி இது சமசப்தமமாக வேலை செய்யக்கூடிய அமைப்பு. இவங்க கூட பிறந்த சகோதர சகோதரிகளை அது பாதிக்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். ஒன்று சகோதரனாக பிறப்பாங்க, இவன் இவனுக்கு அப்புறம் இன்னொரு பையன் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு இது கொண்டு போகும் இந்த அமைப்பு. இல்லை பொண்ணாக பிறந்துருச்சு, பொண்ணு சர்ப்பதோஷத்தில் அமைஞ்சிருச்சுன்னா அடுத்து பெண்ணாக கொடுக்கக்கூடிய அமைப்பு. இப்படி தான் அவங்க பிறப்பாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இல்லை அவங்க நல்லா தான் பிறந்திருக்கிறாங்க வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் சேர்ந்து வாழக்கூடிய யோகத்தை தடை பண்ணிடும். அப்படின்னா ஆயுள் பலத்தை கொஞ்சம் பாதிக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். சரி, இது வேறு என்னென்ன செய்யும் அப்படின்னா அதிகாரம் அவங்க அம்மா கைக்கு போகக்கூடிய அமைப்பு. சரிங்களா? அதிகாரம் அவங்க அம்மா கைக்கு போயிடும், அவங்க வச்சது தான் சட்டம் அப்படின்னு தான் இருப்பாங்க. இந்த ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பத்தாவது மாதம் இருபத்தஞ்சாம் தேதி பிறந்த ஜாதகம். இவங்களுக்கும் டஸ்ட் அலர்ஜி, வீசிங் சம்மந்தப்பட்ட பிரச்சனை கொடுக்கும். தொழில் பார்த்திங்கன்னா உணவு நீர் சம்மந்தப்பட்ட தொழில் தாராளமாக செய்யலாம், அதிலெல்லாம் பிரச்சனை இல்லை. இவங்களுக்கும் புணர்ப்பு தோஷம் இருக்குங்க. இப்போ இந்த இருபத்தஞ்சு பத்தில் நம்ம பார்த்துட்டு வந்த அஞ்சு ஜாதகத்துக்கும் ஒரு ஒரு சின்ன சின்ன ஒற்றுமை இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாத்துக்குமே உணவு நீர் சம்மந்தப்பட்ட தொழில் நல்ல லாபத்தை கொடுக்கு, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட தொழில் நல்ல லாபத்தை கொடுக்கு. எவ்வளோ ஒற்றுமை இருக்குது பாருங்கள். அந்த ஏழு இருபத்தஞ்சு ரெண்டு ப்ளஸ் அஞ்சு ஏழு, இது கேதுவோட சாரம். அப்படின்னா இதெல்லாம் அவங்களுக்கு தொழிலாக நிமித்தமாக கொடுக்குறாங்க அப்படிங்கிறது கணக்கு. சரி, இந்த உணவு நீர் சம்மந்தப்பட்ட தொழில் லாபம் உண்டு, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது இந்த ஜாதகத்துக்கு லாபம் உண்டு. பெண்கள் விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா வேண்டாத கெட்ட பேரை மனைவி மூலியமாகவே சமைச்சிருவீங்க. சரிங்களா? இது எப்படி வரும் அப்படிங்கிறது நமக்கு வேணும். என்னென்னா ஃபோன் மூலிமா உங்களுக்கு யாரும் கூப்பிடுவாங்க வைப்பாங்க, அதை சந்தேக பார்வையிலேயே மனைவி பார்த்துட்டு இருப்பாங்க. அதனால் உங்களுக்கு கெட்ட பேர் இது கொடுத்துரும். ஏன்னா காலசர்ப்ப தோஷம் இருந்து சுக்கிரன் போய் ராகுவை தொடுது, அந்த காரணத்தினால கொஞ்சம் அதில் கவனமாக இருந்துக்கோங்க. வண்டி வாங்கினா லாபம்தான், வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணால் லாபம் தான். நிலபுலன்கள் வாங்கி விற்றீங்கனாலும் உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும், அதில் மாற்றம் இல்லை. உங்கள் பேரில் ஒரு ரிஜிஸ்டர் பண்ணுறோம் ஒரு இடத்த அப்படின்னு சொன்னால் நல்ல ரேட்டுக்கு நீங்கள் அப்பயே விற்கலாம், ஒன்றும் தப்பு வராது. அதை கடைசி வரைக்கும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறது தான் உங்களுக்கு கஷ்டம். சரிங்களா? இதய சம்மந்தப்பட்ட பிரச்சனை நீங்கள் ஒரு முப்பத்தாறு வயசுக்கு மேலே அனுபவிப்பீங்க அப்படிங்கிற காரணம். இப்போ ஒரு முப்பத்தோரு வயசாகுது, அப்போ கொஞ்சம் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை கொடுக்கும். உங்களுக்கு ரத்த குறைபாடு பிரச்சனை, முதுகு தண்டு வர பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் வருங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி வாகனத்தில் விபத்தை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை, இதனால் எலும்பு முடியக்கூடிய சூழ்நிலை இதுவும் உங்களுக்கு கொடுக்கும்.
இதுவே ஒரு பெண் ஜாதகமாக இருந்தால் நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க, ஞானக்காரங்க அப்படின்னே பேர் எடுக்கலாம். அதுவே நல்லா இருக்குது. அடுத்தது உங்களுக்கும் டஸ்ட் அலர்ஜி, வீசிங், மூச்சுத்திணறல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் கொடுக்குங்க. சுக்கிரன் போய் ராகுவை தொடுது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வேண்டாத கெட்ட பேரை நீங்களே உண்டாக்கிக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். கொஞ்சம் அதையும் கவனமாக இருந்துக்கங்க. அந்த நேரத்தில் உங்களுக்கு வேண்டாத கெட்ட பேரை கண்டிப்பாக அது கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா சனி உட்கார்ந்துருக்கிறது ராகுவோட சாரத்தில் போய் உட்காந்துட்டாருங்க. எங்கே? சதய நட்சத்திரத்தில் போய் உட்கார்றாருங்க. அப்போனா அங்கே ராகு வேலை செய்வார் அப்படிங்கிற காரணமும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த காலசர்ப்ப தோஷம் இருக்குல்லங்க. அப்போனா குடும்ப சண்டை, பிரச்சனை, பிரிவு வரைக்கும் இழுத்துக்கொண்டே முடியக்கூடிய அமைப்பும் உண்டு உங்கள் ஜாதக ரீதியாக. அப்போனா இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது தான் கணக்கு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா உங்களுக்கும் பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறு இதுகளும் கொஞ்சம் கொடுக்குங்க. கொஞ்சம் அதுக்கும் கவனமாக இருந்துக்கிறது கொஞ்சம் சிறப்பு. சரிங்களா? இதெல்லாம் தான் உங்கள் ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய அமைப்புங்க. உங்கள் ஜாதக ரீதியாக வேறு ஏதாவது சந்தேகம், பிரச்சனை இருந்தால் நீங்கள் அணுக வேண்டியது ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை. உங்களுக்கு தேவையான ஒரு தீர்வையோ இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளியோ நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஜோதிட ரீதியாக தீர்க்க முடிஞ்சுன்னா நம்ம தீர்த்து கொடுப்போம். சரிங்களா? இங்கே எல்லாம் நூறு சதவீதம் தீர்ந்துருமா அப்படின்னு சொன்னால் இங்கே எதையுமே நூறு சதவீதமாக தீர்க்கவே முடியாதுங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஐம்பதுலேருந்து எழுபது சதவீதம் அதுக்கு உண்டான தீர்வு கிடைக்குங்க. பரிகாரத்து மூலியமாக இல்லை, நீங்கள் போய் அந்த கோயிலில் உங்கள் பாதம் பட்டாவே. சரிங்களா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு மண்ணோட தன்மை உங்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை கொடுக்கும். அந்த மண்ணை போய் மிதிங்க, அது உங்களுக்கு செய்யும் அப்படிங்கிறதையும் நான் துல்லியமாகவே சொல்லுவோம். அது நூறு சதவீத பலனை கொடுக்கும். ஆனால் அது எப்போ போய் கிடைக்கும் கிடைக்காது அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். இப்போ இந்த வீடியோவே உங்களுக்கு போய் சேர்ந்ததுனாவே அது பெரிய விஷயம். ஏன்னா உங்களுக்கு தீர்வு இருந்தால் தான் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்க முடியும் அப்படிங்கிறது தான் தலைவிதி. நான் எப்பயுமே சின்னதாக ஒரே ஒரு விஷயம் சொல்லிகிட்டு இருப்பேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லோரும் நினைக்கிறோம் இந்த இடத்துல இருந்து மரத்தை வெட்டிட்டாங்க, அங்கே மரத்தை வெட்டிட்டாங்க, நாங்களாக இல்லைன்னா இந்த மரம் பூரா போயிடும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்களே. அதெல்லாம் சும்மா. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த இயற்கைக்கு ஒரு குணம் உண்டு. தனக்கு தேவைன்னு நினச்சதுன்னா எல்லாத்தையும் ஒரே ஒரு சொல்லிட்டு மாட மாளிகையிலும் கோட கோபுரங்களும் எல்லாம் தரமட்டமாகி மறுபடியும் அதுலேருந்து மரம் முளைக்கும். இயற்கையை நம்ம புரிஞ்சுக்கிட்டா சரி. அந்த மாதிரி தான் இங்கே எல்லா விஷயமும். உங்களுக்கு ஏதாவது தீர்வு வேணும் அப்படின்னா தாராளமாக கூப்பிடுங்க. மிக்க நன்றி.